வாடா.
என்னம்மா? ஓ
ஏண்டா எனக்கு முன்னாடி வரக்கூடியவன் இன்னைக்கு இவ்வளவு நேரம் பொத்து வந்திருக்கே, நீ எங்க போயிருந்த?
ஏன் ஏன் என்ன?
நேரமா எங்க போயிருந்த?
ஏம்மா கை வைக்காத, கச கசன்னு கை வைக்காத பேசு.
என்னாச்சு உனக்கு? ஏண்டா உன்னை தொடாம நீங்க பேசிருப்ப?
கை வைக்க கச கச இருக்குதுமா?
ஏண்டா உன்னை தொட்டாதான் எனக்கு பேச்சு வரும்.
ஓ ஐயோ அட கை வைக்காத பேச தொலை தொலை என்ன பண்ணு எட்டு பேச நீ கிட்ட வர கிட்ட வர எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
எங்க போயிருந்த? என்ன அப்படி இப்படி சொல்றேனா? ஏண்டா ஏண்டா கிட்ட வந்தா பேசுவேன், நான் உன்னை தொட்டுதான் பேசுவேன்.
ஐயா
எங்க போயிருந்த? யாரா
என்னடா
என்ன
ஏன்டா வளர முடியாது வளறீங்க?
என்ன சொன்ன அந்த பையன்?
பத்தி நாடு
எங்க போற? என்ன சொன்ன அந்த பையன் உன்ன?
நீ போய் பள்ளிக்கூடத்துல 4 எழுத்து கத்து பாரு. முன்ன
என்னடா சொன்னா?
மோசமான பையன் முன்னவே தெரியும் எனக்கு.
ஏண்டா என்னை பத்தி என்ன சொன்னீங்க? என்னை பத்தி சொன்னா கோவம் வருமே, என்ன சொன்னீங்க?
சொட்டு போட்டுங்கிற அந்த பையன் கிட்ட சீண்டு சீண்டு என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
கோவப்படாதடா. ஏண்டா இந்த பையன் வந்து அந்த பையன் கிட்ட சீண்டு சீண்டு சொல்றான் அப்படின்னா சொன்ன பத்தி அவன்
சொட்டு போட்டுங்கிறான் அவன். நாடகம் பாத்துக்கிறான் கம்முன்னு. இந்த பையன் அவங்ககிட்ட சீண்டு சீண்டு சொல்லிங்குது.
என்ன சொல்றான்?
ரொம்ப மோசம் நீங்க.
என்னடா சொன்னவன்?
அவன் சொல்றான் அவங்க சீண்டு. ஏ அங்க பாரு அவருக்கு எவ்வளவு பேர் சூத்து. ஏய் என்னையா அடிக்கிற மக்கா சூத்திய? அவன் தான் சொன்ன என்ன போட்டு அடிக்கிறா கிரண்டு சூத்திய? என்ன என்ன போட்டு அடிக்கிறா? அவன் தான் சொன்னான் என்ன போட்டு அடிக்கிறா டபார சூத்தி.
வாடா
வந்து தாத்து நாய் ஊத்தி முடி போகுது.
வாடா.
எல்லாம் வரது எல்லாம் உங்களால் தானே வரது. அவன் சொன்னா அவன் சண்டை போட்டான். அவன் சொன்னா என்ன போட அடிக்கிறா கிரண்டு சூத்தி.
வாய போடுறா.
சிரிச்சுங்க அடிச்சுங்க நீங்க.
ஏண்டா அந்த மாதிரி தவறா சொன்னா அவன் சொல்லிருக்க மாட்டான்.
போடா அவன் தான் சொன்னான்.
அவன் கோயந்தவன், அவன் கோயந்த.
எது நான் தப்பி தவறி போற கீழே அது உனக்கே குழந்தை கொடுக்கும். அது என்ன தெரியும் சிரிக்குது பாரு. அது புள்ளிங்க போகாத எல்லாம் குட்டி பாதில வெறியேறி போய்க்கிறான்.
ஏண்டா
கலைஞர் பேர் மாட்டினா அத்தோர
பாவி,
இப்ப கொட்டாவல உட்காந்து
நான் சும்மா இருந்தா நீ சும்மா இருக்க மாட்டேன். அவனு உஸ்பேத்துற.
நான் நியாயம் ஏத்துறேன், அவன் தான் ஏறிக்கிறான்.
வாடா. ஏண்டா டேய், நான் உன்னை அடிக்கிறணும், நான் உன்னை திடீர்னு கோபப்படாதே.
நான் ஏன் கோச்சிக்கு போறேன்?
ம், ஆமாண்டா, ஆமா ஆமா, வாய மூடு.
அடிச்சால் நீத்தான், அணைச்சால் நீத்தான். உன் காவல்கார மாதிரி வச்சுங்கிற, உங்க வீட்டு பிள்ளை மாதிரி தானே வச்சுக்கிற. ஊருக்கே தெரியும் நான் உன்னை வச்சுங்கிறது.
பாக்குற தப்பா நினைக்க போறாங்க.
கூட இருக்கிறதுமா சொல்லும்மா.
ஆமாண்டா. ஏண்டா நீ இருந்தாதா எனக்கு கை ஓடும் கால் ஓடும், பல ஓசை திட்டெல்லாம் எனக்கு வரும்.
ம் பின்ன என்ன பின்ன கூட இருந்து கூட இருந்து தான் எஸ்கேப் ஆகி போச்சு.
வாடா.
நான் என்ன பண்றது சொல்லும்மா.
அவ போனா நான் இல்ல, நான் இருந்து வச்சு பாரா, அவள் போய் காட்டுற கண்ணு கண்ணு நோண்டுவேன்.
இருக்கிறதான் சரிதாம்மா.
இங்க வாடா,
ரெண்டு பேர் ரெட்டை பிரிவியா?
இங்க வாடா.
சொல்லும்மா.
ஏண்டா நான் உன்னை அடிக்கணும், நான் உன்னை திடீர்னு கோபப்படாத.
நான் ஏன் கோச்சிக்கு போறேன்?
நீ எனக்கு புள்ள மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி.
என்னது,
நீ எனக்கு புள்ள, உனக்கு அம்மா.
நான் உனக்கு புள்ள, நீ எனக்கு அம்மா.
ஆமா ஆமாண்டா.
ஏம்மா ஏம்மா பால் பால் ஒரு தேடி போட்டா.
என்னடா என்ன
ஐயோ அம்மா பால் குடிக்க போ.
ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
பாடுமா ஒண்ணு ரெண்டு வாங்கி பாரு தெரியும். பாடுமா ஒண்ணு ரெண்டு. சிரிச்சிங்க நீங்க.
ஏண்டா ஒரு பேச்சுக்கு தான் நான் புள்ள சொன்னேன்.
ஓ என்ன
ஏண்டா ஒரு பேச்சு தான் நான் உனக்கு புள்ள சொன்னேன், நான் உனக்கு அம்மா சொன்னேன். அதான் சாகு வச்சு பால் கேக்குறீங்க. நீ ஒரு ஆளுக்கு மாத்தம் 5 லிட்டர் பால் ஒரே முச்சு குடிப்பான்.
யாரு?
வாய் தந்த கலாபலம் மொத்தம் சேர்த்து எந்த ஒரு வாய் ஆறு வாய் வாயை மூடு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். சரி சொல்லுமா, என்ன கூப்பிட்ட
இங்க வாடா கங்காளி.
சொல்லுமா.
நானும் அப்புறம் வந்து பாக்குறேன்.
என்ன இது என்ன பாத்துங்கிறா?
மறைக்காத. ஐயா இருக்கா?
யா என்ன சொல்லி சொல்லி என்ன என்ன சொன்ன அந்த கிரண்டு சுத்திய
இருக்கடா. நான் பாக்கத்து பாத்துட்டு போறேன். ஏண்டா நானும் அப்படி இருந்து பாக்குறேன். இந்த பாவடை எங்க தச்ச?
இதுவா பாவாடை. உனக்கு கண்ணு நான் மண்ணில் தான் தொழில் இருக்கிற கையெடு.
என்னடா
துணி பார்த்து கிண்டல் பண்ண அப்புறம் நான் கெட்ட கோவம் வரணும். இதுவா பாவாடை.
பாவடத்தான் பேண்ட்டு.
அட பேண்ட்டுமா நான் கேக்குறேன்.
ஏண்டா நானும் எத்தனையோ பேர் பேண்ட்டு போட்டாலாம் பார்த்துருக்கிறேன்.
ஓ
உன்னை போல பேண்ட்டு போட்டலாம் இது ஒரு பாக்குறேன். எப்ப ஒரு புதுசா ஒரு தினுசா இருக்குது. எப்ப
என் வயிற்று கிடப்பா கம்னூர். இந்த துணி எடுத்து உத்தர மேரூர்ல குத்த தைல கையில் அவன் பாவி தூக்காலம் தான் மலக்குது. துணி கொஞ்சம் லூஸ் வச்சு டைட்டான்னு சொன்னேன். அவன் எவ்வளவு டைட்டா தச்சுக்கிறான். நாளை இப்படி தூக்குங்களே. இந்த துணியை பார்த்து நீ கிண்டல் பண்ணிங்கிற.
ஆமா,
இந்த துணி நாளைக்கு வந்தாவாசி போது வாடகைக்கு
நீ வந்தவாசி போதா? ஏண்டா ரைஸ் மில்லுக்கா?
ரைஸ் மில்லுக்கு போது.
எதுக்கு?
இது கௌரவா வரைக்கும் இந்த மிளகாத்துல இருக்கிறது.
என்ன அதுக்கு தான் போகுது துணிய.
என்ன என்ன ஓ ஆ என்னம்மா?
வாடா ஏண்டா ஏண்டடி வாடா. இந்த தினத்துல முக்கிய முக்கியமான செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆ என்ன என்ன? ஓ ஆ ஆ ஆ ஆ என்ன இத்தனை பேரை வச்சுங்கிற?
ஏண்டா என் அத்தான், என் டார்லிங், என் மன்மதன், என் ராஜகுமாரன், ராஜ குசேலன். ஆமா, இத்தனை பேர் கும்பலா குடும்பம் வச்சுருந்தாங்க. ஏண்டா நான் இத்தனை பேரை வச்சல, இத்தனை பேர் ஒரு ஆளுக்கு.
ஆ வேற என்ன? ஆ
நானும் இந்நாட்டு தளபதியை மனதார காதலிக்கிறேன்.
ஆ ஆ
என்னை விட்டு அவரால் இருக்க முடியாது, அவர் விட்டு என்ன இருக்க முடியாது.
ஆ என்ன பின்ன
அப்படி இருந்த நாங்க இப்ப 6 மாசம் பிரிஞ்சு இருக்கிறோம்.
6 மாசமா கரம்பேறி கிடக்குறேன்.
கரம்பு ஏறி போயிருக்கிறேன்.
சும்மா தாங்கிறேன், கூப்பிட்டு வேலை வாங்கிக்க வேண்டியதானே.
என்னடா
அரை மேலம்மா இந்த பொருள் அங்கே வேடா அதை வச்சு விளையாடுறதுல போக போறேன். ஆனா ரொம்ப மோசம். நீ போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தின்ன மேல பனியில படுக்க வச்சுட்டு மனமா இப்ப கதவு சாத்திக்கணும்.
ஏண்டா? ஆமா,
உள்ள வந்து படுக்கிற பார்த்தா எனக்கு முன்னாங்க 3 பேர் படுத்துங்கிறோம். என்ன வா
ஏய் நாங்க 3 பேர் என் தம்பிங்கோ.
தம்பிங்களா ஒண்ணு மேல ஒண்ணு கண்டிங்க.
ஏண்டா என் மேல அவ்வளவு பாசம் எங்க தம்பிங்க மேல, அது மாதிரி என் மேல ஏறி பத்துந்தாங்க.
சரி இன்னைக்கு அவர் வராரா?
ஏண்டா இங்க வாடா, 6 மாசம் படுத்து நீ தான் வராரு.
ஓ சரி, என்னங்க சத்தம்?
எனக்கு அடுத்த வந்திருக்குது. அப்படி வந்தா அவர்கிட்ட நீ பேசாத, நானும் பேச மாட்டேன்.
ஆ அதானே
இன்னைக்கு வரட்டும் அந்த மச்சன், நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டுல ஒண்ணு, ரெண்டுல ஒண்ணு. நீங்க உட்காரு, ரெண்டுல ஒண்ணு பாக்குற உட்காரு, பாக்குற நீங்க. ஐயோ ஏம்மா! எவ்வளவு பேரு கூத்து
நான் என்ன போய் யோசனை பாய்ந்துட்டேன்?
கொல்ல உக்காரு. சேரு வண்டி போச்சுன்னா ஊருக்காரங்க மின்னி 50 ரூபா பிடிச்சிக்குவாங்க. மின்னி 50 ரூபாய்.
யாரும் பிடிக்க மாட்டாங்க.
போன வாரம் திருச்சிக்கு உந்த பாரு, மின்னி 50 ரூபாய். என்னடி மரக்கா சூத்தி
சொல்லி சொல்லாதே உடம்பு பாதி அழைச்சிட்டு நான் எப்படி தெரியுமா?
யாரு யாரு என்ன கதி ஆகுமோ?
என்னடா
என்ன போட்டு வளர்க்குறோம்.
எங்க தான் போறானே ஒன்றுமே புரியவில்லையே. எங்க போய்க்கிறா தெரியலையே. எம்மா திமிரி எங்க சொல்லிடுறான் பத்தியா? ஏய் யாரா
என்னடி சரோஜா?
சரோஜாவா? நான் உன் மண்டாட்டியா நானு? ஏய்
ஏய் அடி மொத்தம் நாதாரு பையன் பத்துக்கிறா, கம்முன்னு படு.
அதான் பையன் பார்த்துங்கிறான், என்னத்துக்கு பார்த்துங்கிறான்?
வெடிகாலம் பார்க்கலாம்.
ஏய் ஏய்
தூக்கால ஏன்னா எழுப்புதா நம்மள?
ஆ ஏய்
நேரங்க நேரத்துல தான் படக்கூடாது மாணவரே. நம்ம என்னங்க அடுத்த வாரம் கட்டுறேங்க.
என்னடா என்னது?
ஃபைனான்ஸ் தானே?
ஏய் நான் பைனான்ஸ்காரா?
ஊரப்பட்ட பைனான்ஸ் வாங்கி போட்டு எவனை பார்த்தாலும் பைனான்ஸ்கார மாதிரியே தெரியுது. அங்க ஊர்ல சொந்தக்காரன் வந்துட்டாங்க.
ஆ
எந்த பணம் காலி பண்ணிட்டு போனா அடுத்த வாரம் கட்டிடுறேங்க.
என்னத்தா
ஏன் நீங்க கைசில கூட்டிட்டு போனா நான் மறுபடியும் முதல்ல வந்து கட்டின்னு வரேன்.
கத்தி ஏத்த உன் தாலி வெட்டி போடுறான். ஏய் நானாடா பைனான்ஸ்காரா?
வா, யார் யாரு
யார் என்னன்னு தெரியல உனக்கு.
தலைவா நீங்களா? கேள்விப்பட்ட நண்பு பாக்குறேன்னு உங்களுக்கு என்று எப்ப வந்தீங்க?
நல்லா ஏறி விடு, வெந்து விடுவேன்.
ஆடு எங்க விட்டு வந்துட்ட?
கொடுத்தனா என்ன நினைச்சுக்கிறேன்?
யார்? என்ன என்ன வேலை?
எப்பா தளபதிரா, என்னவா என்னுடைய ஆசை காதல பார்க்க வேண்டாம்.
என்ன என்ன
நான் பார்த்து 6 மாத காலம் ஆகி போச்சு.
சொன்னீங்கன்னா
அவ என்ன கூட பேசுவாளோ பேச மாட்டாளோ தெரியலையே.
யா
ஆகையால நான் இப்ப வந்திருக்கேன், நீங்க தான் என்னை கூட்டி வைக்கணும்.
சரி, உங்க ரெண்டு பேரும் கூட்டி வைக்கத்தான் நான் வந்தா வச்ச வந்துக்கிறேன்.
ஏய், கூட்டி கொடுப்பது குருகடாட்சம், காட்டி கொடுப்பது கடவுளுடைய கிருபை.
ஓ கேட்டுங்க, போறாங்க பாரு. கொக்கு பற பற கோயி பற பற மீனா பற பற. இந்த மாதிரி உங்க ரெண்டு பேரும் நான் கூட்டி வைக்கணும்.
ஆமாண்டா,
இது கூடுமோ கூடாதோ
ஏடா பாய் கூடுமோ கூடாதான்ற.
கூட வச்சிடுறேன்.
ஏய் கூட்டி வைடா,
ஓ கூட்டி வைக்கணும்னா பணம் இருந்தா தான் கூட்டி வைக்க முடியும்.
லஞ்சம் கேக்குற.
லஞ்சமா பணம் இருந்தா தாங்க போனீங்க வாய்த்தா இருக்கும். உங்க பாக்கெட்ல 10 ரூபாயில தான் உங்க 10 பேர் வருவான்.
ஆமா.
இல்ல உன் டாட்டா கட்டு போயினா இருப்பான். இப்ப நைட்டு ஃபுல்லா ஏன் கத்துற?